வணக்கம். இனி இரண்டாவது பாடத்தை கவனிப்போம். பஞ்சாட்சர விஞ்சை என்று அழைக்கப்படும் தொழில் சம்பந்தமான இயந்திரங்களை கவனிப்போம். மனித பிறப்பு என்பது நீரிலே உருவாகி விந்து சிவன் நீரிலே உருவாகி நெருப்பிலே மறையும் தேகம். இந்த மனிதன் வாழும் காலத்தில் அவன் படும் அல்லல், தொழில் மற்றும் குடும்பத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு எந்திரங்கள் மூலமாகவும் மந்திரங்கள் மூலமாகவும் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்காக நம்மை போன்ற மாந்திரீகம் கற்றவரிடம் வருகின்றார். அவர் தொழில் சம்பந்தமாக கேட்டு வரும்போது அதற்கு தகுந்த எந்திரத்தை சரியாக தேர்ந்தெடுத்து அந்த நபருக்கு தாயத்தில் குளிகை என்று அழைக்கப்படும் தாயத்தில் அடைத்து பூஜா விதானங்களுடன் கொடுக்கும்போது அந்த இயந்திரங்கள் முழுமையாக செயல்படுகிறது. பஞ்சாட்சர விஞ்சை என்பது நம சிவாய ஐந்து எழுத்துக்களை அடக்கியது. பஞ்சம் என்றால் ஐந்து, அச்சரம் என்றால் எழுத்துக்கள், விஞ்சை என்றால் தொகுப்புகள். இனி முதல் சக்கரத்தை பார்ப்போம். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பீஜம் என்று அழைக்கப்படும். நா என்ற பீஜம் ஆகாய பீஜமாக அமைந்துள்ளது. ஐந்து எழுத்துக்களும் ஐந்து பீஜங்களாக இருக்கின்றது. பீஜங்கள் என்றால் என்ன? பீஜங்கள் என்றால் பூதங்கள், பஞ்ச பூதங்கள், ஐந்து எழுத்துக்கள். பஞ்சாட்சர விஞ்சை என்பது பஞ்ச பூதத்தின் அடிப்படையில் தொழில்கள் நடக்கின்றது. ஒவ்வொரு எழுத்திற்கு நா என்ற எழுத்திற்கு ஆகாய பீஜம் என்றும், மா என்ற எழுத்திற்கு நில பீஜம் அதாவது பிருத்திவி பீஜம் என்றும், சி என்ற எழுத்திற்கு அக்னி பீஜம் என்றும், வ என்ற எழுத்திற்கு ஜல பீஜம் என்றும், யா என்ற எழுத்திற்கு வாயு பீஜம் என்றும் வகுத்து வைத்துள்ளார்கள்.
இந்த சக்கரத்தில் அம்பு குறியிட்ட இடத்திற்கு நேராக நா என்ற எழுத்தும் பிறகு ம சி வ ய நம சிவய என்ற தொகுப்பில் இந்த சக்கரத்தில் அமைந்துள்ளது. நம சிவய என்ற இந்த எந்திரம் ஆகாய பீஜ எந்திரம். சரி, இந்த எந்திரம் யாருக்கு பயன்படும்? ஆகாய சம்பந்தமாக ஆகாய மார்க்கமாக சென்று தொழில் செய்பவர்களுக்கும் All India Radio, F M radio, T V நிலையம், டிவி விற்பனர், டிவி ஒளிபரப்பு செய்பவர், டிவி நிலையம், ரேடியோ நிலையத்தில் வேலை செய்யும் என்ஜினியர்கள் மற்றும் ஆகாய சம்பந்தமாக ஆகாயத்தில் பறந்து மருந்தடிக்கும் ஹெலிகாப்டர் ஓட்டுநரும் ஆகாயத்தில் பறந்து தொழில் நடத்தும் ஏர்லைன்ஸ் இந்தியா போன்ற நிறுவனங்களும் தங்களுடைய தொழிலில் முடக்கம் ஏற்படும் போது நம்மை போன்ற மந்திரங்கள் சாஸ்திரங்கள் கற்றவரிடம் வந்து முறையிடுவார்கள். அவர்களுக்கு இந்த ஆகாய பீஜ எந்திரத்தை எழுதி தங்க தாயத்தில் அடைத்து பூஜா விதானங்களுடன் கொடுக்கும்போது அவர்கள் அதை வலது கையிலோ கழுத்திலோ அணிந்து கொள்ளும்போது தொழில் ஆகாய சம்பந்தமாக தொழில்களுக்கு இந்த எந்திரத்தை போட்டால் முழுமையாக பலன் கிடைக்கும். சரி, இரண்டாவது எந்திரத்தை நாம் கவனிப்போம். மா என்ற எழுத்தில் குறியீடு இருக்கின்றது. மா என்ற இடத்தில் அம்புக்குறி காட்டப்பட்டுள்ளதால் இது நில பீஜம், அதாவது பிருதிவி பீஜம் என்று அழைக்கப்படும். இப்பொழுது அந்த மாவிலிருந்து நாம் அந்த கட்டங்களை வரிசைப்படுத்தும் போது மசிவய ந மசிவய ந என்ற பீஜங்களாக அமைகிறது. இது நில பீஜம். நிலத்தில் நடக்கக்கூடிய அனைத்து தொழில்களுக்கும் இந்த எந்திரத்தை அணியும் போது உந்துதல் ஏற்படுத்தி தொழில் விருத்தி அடைய செய்யும். வீடு கட்டுதல், விவசாயம் செய்தல், ரியல் எஸ்டேட் மற்றும் பல தொழில்கள். உதாரணமாக நிலத்தில் விளையும் பலசரக்கு ஜாமான்கள் அனைத்துமே இது போக நிலத்தில் மூலம் நடக்கக்கூடிய அனைத்து தொழில்களையும் இதில் அடக்கிக் கொள்ளலாம். இந்த தொழில் செய்பவர்களுடைய தொழிலில் முடக்கம் ஏற்படும் போது இந்த எந்திரத்தை அவர்களுக்கு எழுதி தங்கத்தாயத்தில் அடைத்து பூஜா விதானங்களுடன் கொடுக்கும்போது அவர்கள் முழு பலன் பெறுகிறார்கள். அடுத்து நாம் கவனிப்போம். மூன்றாவது எந்திரம் சி என்ற எழுத்திற்கு நேராக அம்புக்குறி இடப்பட்டிருக்கிறது. சி சி என்பது அக்னி பீஜத்தை குறிப்பிடுகிறது. சிவய நம சிவய நம என்பது அக்னி பீஜம். இது எதை சம்பந்தப்பட்டுள்ள தொழில்களில் சாரும்? அக்னியை பயன்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து தொழில்களுக்கும் சாரும். இரும்பு பற்றை, இரும்பு உருக்கி எந்திரங்கள் செய்தல், வெல்டிங் செய்தல், சுண்ணாம்பு காளவாசல், ஹோட்டல்கள், டீ கடைகள், பேக்கரிகள் மற்றும் நெருப்பால் நடைபெறும் அனைத்து தொழில் செய்பவருக்கு தொழில் முடக்கம் ஏற்படும் போது இந்த எந்திரத்தை எழுதி அவர்களுக்கு கொடுக்கும்போது அவர்கள் தொழில் முடக்கத்திலிருந்து நல்ல முன்னேற்றம் அடைகிறார்கள். இனி நான்காவது சக்கரத்தை கவனிப்போம். இந்த நான்காவது சக்கரம் சக்கரம் என்ன? வா என்ற எழுத்தில் குறியீடு இருக்கின்றது. வய நமசி என்று வாக்கியம் அமைகிறது. இது வா என்பது ஜலபீஜமாக அமைந்துள்ளது. ஜலபீஜம் என்றால் என்ன? நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய அனைத்து தொழில்களும் ஜலபீஜம். டேம் கட்டுதல், ஆழ் கிணறு தோண்டுதல், mineral water, Torino Bovonto soft drinks தயாரிப்பாளர்கள், சர்பத் தொழில் மற்றும் நீர் சேர்க்கக்கூடிய மருந்து பொருட்கள், சாராயம் போன்ற அனைத்து தொழில்களும் இதில் அடங்கும். நீர் இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் செய்வது வியாபார ரீதியாக கடினம் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த நீர் அதிகமாக சேர்த்து செய்யக்கூடிய அனைத்து தொழில்கள் முடக்கம் ஏற்படும் போது இந்த இயந்திரத்தை எழுதி கொடுத்து அவர்களினுடைய முடக்கத்தை சரி செய்து தொழில் முன்னேற்றத்துக்கு வழிவகை செய்ய முடிகிறது.
சரி, இப்பொழுது ஐந்தாவது எந்திரத்தை நாம் பார்ப்போம். யா என்ற எழுத்திற்கு நேராக அம்புக்குறி காட்டப்பட்டுள்ளது. யா என்ற எழுத்து வாயு பீஜமாகும். வாயு பீஜம் என்றால் காற்று. காற்று பூதத்தில், ஐம்பூதத்தில் ஒன்று காற்று. சரி, இந்த தொழில் எந்த வகையைச் சேர்ந்தது? காற்று சம்பந்தமான தொழில்கள் அனைத்தும். டூ வீலர், ஃபோர் வீலர், எவ்வளவு எந்திரங்கள் பெட்ரோல் இருந்தாலும் பெட்ரோலோடு காற்று கலக்கப்படும் போதுதான் எரிவாயுவாக மாறுகிறது. மற்றும் எல்பிஜி கேஸ், நாம் வீட்டில் பயன்படும் கேஸ் சம்பந்தமான தொழில்கள், கேஸ் ஏஜென்சிஸ், பலூன், ஆக்சிஜன் ஆஸ்பத்திரி உயிரை காக்க பயன்படும் ஆக்சிஜன் சிலிண்டர்கள் மற்றும் ஃப்ரிட்ஜ், ஃபேன் கம்பெனிகள் தயாரிக்கும் ஃபேன்கள், ஏர் கூலர்கள், ஏசி இவைகள் எல்லாம் வாயு பீஜத்தில் அடக்கம். அன்பர்களுக்கு ஏற்படும் தொழில் முடக்கத்திற்கு இந்த எந்திரத்தை எழுதி தங்கத்தாயத்தில் அடைத்து பூஜா விதானத்துடன் அணியும் போது அவர்கள் முழு பலன் பெற்று முன்னேற்றம் அடைகிறார்கள். நன்றி. இந்த பஞ்சபூதங்களையும் பஞ்ச பீஜங்களையும் நாம் பார்த்தோம். இனி மூணாவது பாடத்திற்கு செல்வோம்.